இன்றைய தத்துவம்: நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி டிசம்பர் எட்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்று அஷ்டமி வளர்பிறை திதி சப்தமி காலை ஏழு ஐம்பத்தி ரெண்டு, அதன் பிறகு அஷ்டமி திதி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. சந்திராஷ்டமம் பூசம் ஆயில்யம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, உடல் நலனிலும் உணவு விஷயத்திலும் கவனமாக இருங்கள். உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை தேவை. உங்களின் பண வரவு இரட்டிப்பாகும். உங்கள் வங்கி கணக்கில் உள்ள சேமிப்பு தொகை கணிசமாக உயரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, தம்பதிகள் குடும்ப செலவுகளை திட்டமிட்டு செய்வீர்கள். காதலர்கள் உங்கள் துணையின் அன்பிற்காக ஏங்குவீர்கள். மாணவர்கள் தங்கள் எதிர்காலத்தை திட்டமிட்டு சரியான துறையை தேர்வு செய்வீர்கள். குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, உற்றார் உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி ஏற்படும். மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் யோகம் உள்ளது. பெற்றோரின் உடல் நலத்தில் கவனமாக இருக்கவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். கடகராசி அன்பர்களே, வீட்டில் வேலை செய்யும் பணியாளர்களிடம் உங்களின் குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனைகளை பற்றி கலந்துரையாட வேண்டாம். உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் சுய தொழில் தொடங்க கடன் வசதி கிடைக்கும். கவலை வேண்டாம். பணவரவு சுமாராகத்தான் இருக்கிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, படிப்பில் முன்னேற்றம் உண்டு. புதிய முயற்சிகள் வெற்றி தரும். உடல் நலன் மேலோங்கும். யாரிடமும் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். குடும்பத்தில் உள்ள பெரியோர்களுக்கு மதிப்பு கொடுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். புதிய வீடு மனைகள் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் குடும்பத்தில் நிகழும் சுப நிகழ்ச்சிகளில் உங்கள் உறவினர்களின் பங்கு அதிகமாக இருக்கும். எனவே யாரிடமும் எடுத்தெறிந்து பேச வேண்டாம். கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, வியாபாரிகள் தங்கள் முதலீட்டு பொருட்களை வெளியூர்களுக்கு சென்று வாங்கி வருவீர்கள். உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல வரன் அமையும். பணவரவு சற்று கணிசமாக உயரும். வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம். விருச்சிக ராசி அன்பர்களே, தேக ஆரோக்கியம் சிறக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். வேலை தேடிக்கொண்டிருந்தவருக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி வேலை அமையும். பிரிந்த உறவுகள் தேடி வந்து இணைவார்கள். வியாபாரத்தில் அக்கறை காட்டுங்கள். தொழிலாளிகளின் மனம் மகிழும்படி நடந்து கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, குடும்ப தலைவிகளுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். உடல் நலனில் அக்கறை காட்டுங்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உணவு விஷயத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய வியாபாரத்தை தொடங்குவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். மகர ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களால் ஆதரவு உண்டு. மேலதிகாரி உங்கள் திறமைக்கான பாராட்டினை வழங்குவார். உடல் நலனில் சற்று அக்கறை தேவை. முன்கோபத்தை குறைத்து கொள்ளவும். குடும்ப உறுப்பினர்களிடம் அமைதியாக பேசவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம். கும்பராசி அன்பர்களே, சுய தொழில் செய்ய கடன் தொகை கிடைக்கும். வியாபாரத்தில் லாபமும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஊழியர்களிடையே கவனமாக பேசுங்கள். கோபத்தில் வார்த்தைகளை விட வேண்டாம். தம்பதிகள் தங்களுக்குள் இருந்த சண்டைகளை மறந்து இணக்கமாக செல்வீர்கள். எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். மீனராசி அன்பர்களே, உங்கள் பெற்றோர்களின் உடல்நிலையை பற்றிய கவலை வந்து போகும். மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். படித்துக்கொண்டே பகுதி நேர வேலைக்கும் செல்வார்கள். பெண்கள் தங்கள் பணியை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் அதிக கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.